ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பூ கண்களுக்கு கம்ப்யூட்டராக வேலை செய்யுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம் வீட்டு வாசலில் அழகுக்கு வளர்க்கக்கூடிய இந்த நந்தி வட்டம் பூ தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கிலீஷில் பின் வீல் ஃப்ளார் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா க்ரீப் ஃப்ளார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம் வீட்டு வாசலில் இந்த செடியை வைக்கும்போது நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து இது கொடுக்கும். இந்த பூவோடைய பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் வலி, கண் எரிச்சல், பார்வை குறைபாடு, தூக்கமின்மை, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி எல்லாமே வந்து சரி செய்யும். இந்த பூ வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக டெய்லியும் வந்து நம்ம சிஸ்டம்லேயே ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னும் போது அவங்களுக்கு இந்த பூ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பூவை காய வச்சு பொடி பண்ணி பாலில் மிக்ஸ் பண்ணி வந்து குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடு பார்த்தீங்கன்னா, டெய்லி தூங்கும் போது இந்த பூ வந்து கண்ணில் வச்சுன்னு தூங்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா இந்த பூ வந்து கசக்கி இது இதில் இருக்க சாறை வந்து கண்ணில் வந்து விட்டுக்கலாம். இந்த பூவோடைய யூசஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.